சிவபெருமான் கோயில்களில் நந்தி வழிபாடு செய்வதால் நந்தியை பற்றி பொதுவாக எல்லோருக்கும் தெரிந்திருக்கும் நிலையில் வியாக்ர நந்தி என்பது புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயில் அருகே உள்ள திருப்புனவாசல் என்ற ஊரில் அமைந்திருக்கும் விருத்தபுரீஸ்வரர் கோயிலில்தான் உள்ளது. கார்கவ முனிவர் என்பவர் முன்னொரு காலத்தில் உலக அமைதி வேண்டி திருப்புனவாசலில் தவம் செய்தபோது அவரை கொலை செய்வதற்காக அங்கு ஒரு அசுரன் புலி வடிவில் பாய்ந்து தாக்கினான். அதனால் கடும் சினமடைந்த கார்கவ முனிவர் புலி வடிவில் வந்த அசுரனை அடக்கி எப்பொழுதும் புலியாகவே இருக்கும்படி சாபம் விடுத்தார். அதன் பின்னர் பல ஆண்டுகள் கழித்து பார்வதி தேவி ஒரு சமயம் இங்கு வந்து இறைவனை வணங்க வந்தாள். அப்பொழுது புலி வடிவில் இருந்த சூரன் பார்வதி மீது பாய்ந்த போது அவள் கடும் கோபம் அடைந்து காளியாக மாறி புலியை எட்டி உதைத்தாள். அன்னையின் திருவடி பட்டதும் அசுரன் சுய வடிவம் பெற்றான். மேலும் பார்வதி தேவியிடம் எப்பொழுதும் அன்னையின் அருகிலேயே இருக்கும்படி வரம் தர வேண்டும் என்றான். அதையடுத்து இத்தலத்தில் அம்மனின் எதிரிலேயே அசுரன் நந்தி வடிவில் அமர்ந்துள்ளான். அதனால் இங்கிருக்கும் நந்தி வியாக்ர நந்தி என்றும் கூறப்படுகிறது. வியாக்ரம் என்றால் புலி என்று அர்த்தமாகும். புலி வடிவில் இருந்த அசுரன் நந்தியானதால் வியாக்ர நந்தி என்றாகியது. தேவார பாடல் பெற்ற விருத்தபுரீஸ்வரர் கோயில் 4 யுகங்களையும் கண்ட கோயிலாக இருப்பது தனி சிறப்பாகும். அத்துடன் இங்கிருக்கும் சிவலிங்கத்தின் ஆவுடையார் 82.5 அடி சுற்றளவுடன் மிக பெரிய அளவில் இருப்பது வேறு எங்கும் இல்லாத பெருமையாகும். அதையடுத்து இந்த ஆவுடையாருக்கு வஸ்திரம் அணிவிக்கும் போது ஒருவரால் பிடித்து கொள்ள மற்றொருவர் ஆவுடையாரை சுற்றி வந்துதான் கட்ட முடியும். லிங்கத்திற்கு 3 முழமும் ஆவுடையாருக்கு 30 முழம் வேஷ்டியும் கட்டப்படுவது இங்கு மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் காரணமாகவே 3 முழமும் ஒரு சுற்று, 30 முழமும் ஒரு சுற்று என்ற பழமொழி கூறப்படுகிறது. ஊருக்கு அருகிலேயே பாம்பாறு என்ற நதியும் கடலும் இருப்பது வேறு எங்கும் இல்லாததாகும். அதேபோல் இங்குள்ள காளியின் அருளால் இந்த ஊரில் உள்ள கர்ப்பிணி பெண்கள் அனைவருக்கும் சுகப்பிரசவம் ஆவதும் இந்த ஊருக்கு கிடைத்த வரப்பிரசாதமாகும். இந்த கோயிலில் இருக்கும் சதுரக்கள்ளி, மகிழம், புன்னை மற்றும் குருந்த மரம் என்ற 4 மரங்களும் 4 வேதங்களாக வணங்கப்படுகின்றன.